Sri Lanka versus Zimbabwe இந்த மேட்ச் நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி மேட்ச் வேற லெவலாக இருந்தது. செம்ம டெரிஃபிக் மேட்சாக இருந்ததுங்க. ஜிம்பாப்வே செம்மையாக போராடினாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கேம் யார் பக்கம் திரும்பிச்சு அப்படின்னா கடைசி ஓவரில் ஸ்ரீலங்கா பக்கம் திரும்பிருச்சு. கடைசி ஓவருக்கு வெறும் பத்து ரன்னு தாங்க தேவைப்பட்டுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களால வெற்றி பெற முடியல ஜிம்பாப்வேல. மதுசங்காவோட அட்டகாசமான ஒரு ஹாட்ரிக் விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ரீலங்கா வர்சஸ் ஜிம்பாப்வே இவங்களுக்கான ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச்க்கான ஒரு ரிவ்யூ வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம வந்து வீடியோ தெளிவாக வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பேட்டிங் பிடிச்ச ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே மதுசங்காவோட விக்கெட் விட்டாலும் நிஷங்கா குஷால் மெண்டிஸோட அருமையான பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்கோரை வந்து கொண்டு போனாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் பேட்டிங் வந்து சமர விக்ரம அவரும் பார்த்தீங்கன்னா அவரோட அட்டாக்கிங் பேட்ஸ்மேனை கொடுத்தாரு. ப்ளஸ் வந்து கமுண்டு மெண்டிஸ் கடைசியில் கேமை இழுத்து பிடிச்சி அவரும் ஒரு ஆப்ஷன் அடிச்சு ப்ளஸ் இந்த மாதிரி ஸ்கோர் வேறு லெவலாக கொண்டு போக ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் விக்கெட் விட்டாலும் ப்ளஸ் இவங்க வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணி ஸ்டேபிள் பண்ணி ஸ்டாண்டிங் நல்ல ஒரு விக்கெட் வந்து ஸ்டாண்ட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வந்து செட் பண்ணாங்க இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா. ஓகே, இலங்கை இரநூத்தி தொண்ணூத்தெட்டு அடிச்சிட்டாங்க. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிடுவாங்க ஜிம்பாப்வே. ஏன்னா ஜிம்பாப்வேல தான் இந்த மேட்ச் நடக்குது. அவங்களோட ஹோம் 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 கிரவுண்ட் அப்படிங்கிறனால ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ தாங்க அங்கே தாங்க ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு இருந்தது. ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே மொதல் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு குயிக் விக்கெட்டை எடுத்தாங்க. மொதல் ஓவர்லேயே அவங்களோட விக்கெட்டை எடுத்ததுக்கப்புறம் ஓவராலாக முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது கரண் கரண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரனும் ப்ளஸ் வில்லியம்ஸ் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பும் சும்மா அட்டகாசமாக போச்சுங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பும் வேறு லெவலாக போயிட்டு இருக்கும்போது ஸ்கோர் அப்படியே மல மலமலன்னு எந்திரிச்சு பயங்கரமாக போச்சு. ஜிம்பாப்வேயோட ஸ்கோர் சூப்பராக போயிட்டு இருந்தது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களோட பிரேக் த்ரூ எடுக்க ஆரம்பித்தாங்க. வில்லியம்ஸ் விக்கெட் விட்டாங்க. ப்ளஸ் சிக்கந்தர் ராசா நான் இருக்கேன், நான் வந்து கேம் எடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கேமை வந்து மறுபடியும் எடுக்க போக ஆரம்பித்தார். ஓவராலாக ஸ்கோர் சூப்பராக போயிட்டு இருந்ததுங்க. கடைசி ஓவர் வரைக்கும் பயங்கர த்ரில்லராக இருந்தது இந்த மேட்ச் வரைக்கும். கடைசி ஓவருக்கு தேவையான ரன்னு, ஜிம்பாப்வே வெற்றிக்கு தேவையான ரன்னு வெறும் பத்து ரன்னு தாங்க. இந்த பத்து ரன் அடித்தா வெற்றி. விக்கெட் எல்லாம் கைவசம் இருந்தது. சிக்கந்தர் ராசா கூட கிரீஸில் இருந்தார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் மதுசங்கா ஓ போட வந்தார். மதுசங்கா போட்ட மொதல் பால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் ராசா அவுட்டு. அதுக்கப்புறம் வந்து எல்லா பேட்டும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மூணு விக்கெட் ஹாட் விக்கெட் எடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் பண்ணி விட்டார் அந்த மேட்ச்சு. அதுக்கப்புறம் ஓவரால் அந்த ஓவரில் வெறும் ரெண்டு ரன் மட்டும்தான் கொடுப்பாரு. ஏழு ரன் வித்தியாசத்தில் ஸ்ரீலங்கா ஒரு அருமையான வெற்றியை வந்து பதிவு பண்ணிட்டாங்க நேற்று. இந்த வெற்றி மூலம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று ரெண்டே ஓடிஐ மேட்ச் தான் நடக்குது. ரெண்டு ஓடிஐ மேட்ச்சில் ரெண்டு ஓடிஐ மேட்சஸில் இப்போ ஒன்று வின் பண்ணனால பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இப்போதைக்கு லீடிங்கில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு ஓடிஐ மேட்சஸ் தான் இருக்குது. அந்த ஓடிஐ மேட்சஸில் ஜிம்பாப்வே ஜெயிச்சாங்கன்னா இந்த சீரீஸை லெவல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அடுத்த மேட்ச்சில் வந்து தோத்தாங்க அப்படின்னா ஜிம்பாப்வே இந்த மேட்ச் வந்து இந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்சோட வின்னிங் பாயிண்டே பார்த்தீங்கன்னா அந்த மதுசங்கா எடுத்த அந்த ஹாட்ரிக் விக்கெட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.